புகழ்பெற்ற திரைப்பட இசையமைப்பாளர் AR Rahman சாய்ரா பானு தம்பதி இருபத்தி ஒன்பது வருட திருமண வாழ்க்கைக்கு பிறகு நவம்பர் பத்தொன்பது செவ்வாய்க்கிழமை விவாகரத்து செய்வதாக இருவரும் தனித்தனியாக அறிவிப்பு வெளியான நிலையில் இவர்களது தரப்பில் இருந்து வழக்கறிஞரின் அதிகாரப்பூர்வ அறிக்கை இன்று வெளியிடப்பட்டுள்ளது. AR Rahman சாய்ரா பானு இடையே விவாகரத்து பெற இருப்பதாக சாய்ரா பானு நேற்று அறிவித்திருந்ததை தொடர்ந்து சாய்ரா பானு தரப்பில் விவாகரத்து வழக்குகளில் ஆஜராகி வரும் பிரபலமான வழக்கறிஞர் வந்தனா ஷா அதிகாரப்பூர்வ அறிக்கையை வெளியிட்டிருக்கிறார். அந்த அறிக்கையில் பல ஆண்டுகளாக திருமண வாழ்க்கையை தொடர்ந்து சாய்ரா தனது கணவர் ரஹ்மானிடம் இருந்து பிரிந்து வாழ்வது என்ற மிக கடினமான முடிவை எடுத்துள்ளார். இருவருக்குள்ளும் ஏற்பட்ட உணர்வு பூர்வ வேறுபாடு காரணமாக இந்த முடிவு எடுக்கப்பட்டுள்ளதாம். இருவருக்குள்ளும் இருக்கும் அதீத காதலையும் தாண்டி இருவருக்குள்ளும் ஏற்பட்ட பதற்றம் மற்றும் சிரமங்கள் கடக்க முடியாத இடைவெளியை இருவருக்குள்ளும் ஏற்படுத்திவிட்டது. மிகுந்த மனவலி மற்றும் வேதனையுடன் தான் சாய்ரா பானு இந்த முடிவை எடுத்திருக்கிறாராம். மிகவும் சவாலான இந்த தருணத்தில் தனியுரிமை மற்றும் நிலைமையை மக்கள் புரிந்து கொள்ள வேண்டும் என்றும் கோரியிருக்கிறார். தனது வாழ்வின் மிகவும் கடினமான இந்த காலத்தை சாய்ரா வழி நடத்துவதற்கும் இது உதவியாக இருக்கும் என்றும் கூறப்பட்டுள்ளது. தொடர்ந்து AR Rahman தனது எக்ஸ் பக்கத்தில் தெரிவித்திருப்பது, நாங்கள் எங்கள் திருமண வாழ்வின் மிக சிறப்பான முப்பது ஆண்டுகளை நிறைவு செய்வோம் என்று எதிர்பார்த்தோம். ஆனால் அனைத்துமே எதிர்பாராத முடிவுகளை எட்டிவிட்டது. உடைந்து போன இதயங்களின் கனத்தினால் கடவுளின் சிம்மாசனம் கூட நடுங்கக்கூடும். அதுபோல உடைந்தவை ஒருபோதும் சேராது. இந்த இக்கட்டான வேளையில் உங்கள் அன்பிற்கும் எங்கள் தனி உரிமையை மதிப்பதற்கும் நன்றி என்று கூறியுள்ளார். இவர்களுடைய இந்த முடிவு ரசிகர்களுக்கு பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ள நிலையில் AR Rahman மற்றும் அவருடைய மனைவி இருவரும் ஒன்றாக இருந்தபோது பேட்டிகளில் கலந்து கொண்டு பேசிய வீடியோக்களும் வைரலாகி கொண்டிருக்கின்றது. அப்படி வைரலாகி வரும் ஒரு வீடியோவில் AR Rahman சாய்ரா பானுவை முதல் முறையாக பார்த்தது எப்போது, எப்படி திருமணம் நடந்தது என்பது பற்றி பேசியிருக்கிறார். முதல் முறையாக AR Rahman சாய்ரா பானுவை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொன்னூற்றி ஐந்தாம் ஆண்டு ஜனவரி ஆறாம் திகதி சந்தித்துள்ளார். அன்று ரஹ்மானின் இருபத்தி எட்டாவது பிறந்த நாளும் என்பதால் அவரை பார்த்தவுடனே அன்றைய நாளிலே அவரிடம் பேச தொடங்கியிருக்கிறார். இருவருக்கும் பிடித்து போக தொலைபேசி மூலம் சில மாதங்கள் பேசியுள்ளார்கள். அப்படி பேசிக் கொண்டிருந்த சமயத்தில் சாய்ரா ஆங்கிலத்தில் பேசிக் கொண்டு இருந்த போது என்னை திருமணம் செய்து கொள்ள விரும்புகிறீர்களா என்று AR Rahman வெளிப்படையாகவே கேட்டுள்ளார். திடீரென ரஹ்மான் இப்படி கூறியதும் சாய்ரா இன்ப அதிர்ச்சியாகி ஒன்றும் பேசாமல் இருந்துள்ளார். பிறகு திருமணம் செய்து கொள்ள சம்மதம் தெரிவித்திருக்கிறார். பின்னதாக இந்த விஷயத்தை வீட்டில் எடுத்து சொல்ல வேண்டும் என்று AR Rahman முடிவெடுத்துள்ளார். AR Rahman தாயார் மற்றும் சகோதரிக்கு சாய்ரா யார் என்றும் அவருடைய குடும்பம் யார் என்றும் தெரியாது. ஆனால் அவர்கள் வழக்கமாக செல்லும் கோவிலில் இருந்து ஐந்து வீடு தள்ளி அவருடைய வீடு இருந்தது. எனவே ரஹ்மான் தாயார் மற்றும் சகோதரி நடந்து சென்று சாய்ராவிடம் பேசியுள்ளனர். பிறகு இரு வீட்டார்கள் கலந்து பேசி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொன்னூற்றி ஐந்தாம் ஆண்டு மார்ச் மாதம் இவர்களுடைய திருமணம் நடந்தது. எதுவுமே திட்டமிட்டு நடக்கவில்லை. எல்லா புகழும் இறைவனுக்கே என்கின்றது போல எல்லாம் இயல்பாகவே நடந்தது என்று அந்த பழைய நேர்காணலில் ஏ ஆர் ரஹ்மான் கூறியுள்ளார். இவர்களின் விவாகரத்து அறிவிப்பு வெளியானதும் சமூக வலைதளங்களில் பலரும் பல்வேறு கருத்துக்களை பகிர்ந்து வருகின்றனர். இது தொடர்பாக ஹேஷ்டேக்குகளும் எக்ஸ் தளத்தில் வைரலானது. பிரபலங்கள் என்பதாலேயே அவர்களின் தனிப்பட்ட விஷயத்தில் தலையிட்டு கருத்து கூற வேண்டும் என அவசியமில்லை என்றும் சிலர் தெரிவித்துள்ளனர். இந்த சூழலில் தான் தனியுரிமைக்கு மதிப்பு கொடுங்கள் என கதீஜா ரஹ்மான், ரஹீமா, அமீன் ஆகியோர் கோரிக்கை விடுத்துள்ளனர். இவர்களுக்கு கதீஜா, ரஹீமா மற்றும் அமீன் என்று மூன்று குழந்தைகள் உள்ளனர். தமிழ் சினிமாவில் பிரபலமான தம்பதிகளில் ஒன்றாக பார்க்கப்பட்ட ஏ ஆர் ரஹ்மான் சாய்ரா பானுவின் இந்த விவாகரத்து முடிவு ரசிகர்கள் மத்தியில் பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது.